Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு லன்ச் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி நான்வெஜ் ரெசிபி தான் நான் வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து மட்டனில் ஆட்டுக்கால் பாயா செய்வோம், நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இதில் கோழிக்கால் வச்சு சிக்கன் பீஸோட குழம்பு செஞ்சுருக்கிறேன் இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. யாருமே இது செய்ய மாட்டாங்க கோழிக்கால் போட்டு. நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம் நல்லா நாட்டுக்கோழி வந்து இது வந்து நல்லா வாட்டி அங்கேயே நல்லா சுத்தப்படுத்தி அதை நெய்யில் எல்லாமே நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா சுரண்டி கொடுத்தாங்க. நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு மஞ்சத்தூள், உப்பு, லெமன் போட்டு கழுவி எடுத்தனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 5 காஷ்மீரி மிளகாய் போட்டுக்கிற நிறத்துக்காக. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு ரெண்டுமே கல்லில் இடித்து சேர்த்துக்கலாம் 2 ஸ்பூனு. இஞ்சி 1 ஸ்பூன், அதே மாதிரி பூண்டு இடித்து சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை, சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ ஒரு கனமான கடாய் வச்சுட்டு எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு சோம்பு, வெங்காயம் பொடியை நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம், அது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே தக்காளி 2 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு வதங்குறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திட்டு நல்லா இதையும் வதக்கி விட்டுடலாம். அந்த வெங்காயம் தக்காளி சேர்ந்தாப்புல நல்லா வந்து வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். ரொம்ப மசியணும்னு அவசியம் கிடையாது. தக்காளி இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். பச்சையை அரைச்சதுனால நம்ம சேர்த்து வதக்க போகிறோம். இப்போ 3 பச்சை மிளகாய், திரும்பவும் 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த அடிக்கனமான பாத்திரமாக இருக்கிறனால நல்லா சூடேறி இருக்குது. இதில் வதங்க உடனே எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுக்கப்புறம் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், இதில் வந்து மிளகு, சீரகம், கருவேப்பிலை மூணுமே சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து அந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி விட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி சுத்தப்படுத்தி வச்சக்கூடிய சிக்கன் 1/2 கிலோ சிக்கன், அதுக்கப்புறம் கால் வந்து தனியாக ஹாட் வாட்டரில் கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 50% குக் பண்ணி வச்சுருக்குது. அந்த காலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கால் வேகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் இல்லைங்களா? அதனால் முதல்லையே வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவுனதுக்கப்புறம் ஹாட் வாட்டரில் 2-3 தடவை கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு 50% குக் பண்ணி வச்சு இதில் நம்ம சிக்கன் சேர்த்தும் போது சேர்த்திக்கணும். சரிங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா கால் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கல்லுப்பு இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போது தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்குது, அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ஹைலைட்டே இந்த தேங்காய் தான். இப்போ லிட்டு போட்டு விட்டுல ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்திங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. பார்த்தாலே தெரியுது நல்லா குக் ஆயிடுச்சுன்னு. இப்போது வந்து நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துருச்சு சிக்கனும். அந்த கால் நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது இது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திருந்தால் நம்ம சூப்புக்கு வேணாலும் எடுத்து குடிக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து, மல்லி இலைகள் இது எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த வந்து தண்ணி மாதிரி வச்சுன்னு சொன்னோம்னா சூப்புக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கும் கிரேவி வந்து. இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் சூடான ரைஸ் தான் வச்சுருக்கிறேன். இந்த ரைஸோடு சாப்பிடும்போது சுட சுட ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கோழி கால் குழம்பு. தனியாக கால் போடலை, சிக்கன் பீஸோடு தான் இந்த கோழிக்கால் சேர்த்திருக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறோம். 2 கால் தான் போடுவோம், நம்ம வந்து அதிகமாக போட்டிருக்கிறோம். நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக டேஸ்ட்டுக்காக சேர்த்திக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கிரேவி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்போது நம்ம செய்கிறத விட சிக்கன் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த சிக்கன் கால் வந்து நல்லா வெந்துருச்சுங்க, சாஃப்டாக பூ போல் வெந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம 50% குக் பண்ணி தான் இதில் சேர்த்துனோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்குது. குழந்தைகளும் கூட ஈஸியாக சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் அந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு நிஜமாவே. ரொம்ப காரசாரமாக. அதில் இந்த தேங்காய் போட்டு எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த தேங்காய் தான் சாப்பிடுவேன் நான் அதிகமாக இந்த சிக்கன் கிரேவியில். தேங்காய் இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம எப்போவுமே சிக்கன் பீஸோட தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் கட் பண்ணி போட்டு அந்த சிக்கன் காலோடு சேர்த்து பண்ணிக்கிற சூப்பராக இருந்துச்சு. வேறு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.